நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் இஸ்காரியோத்து 30 வெள்ளிக்காசுகளுக்கு காட்டி கொடுத்தார். இந்த ஒரு 30 வெள்ளிக்காசுகள் ஒரு அடிமையினுடைய விலை. யூதாஸ் இஸ்காரியோத்து ஏன் காட்டி கொடுத்தாரு? அவர் விருப்பப்பட்டு தானே இயேசுவை பின்பற்றி வந்திருப்பார். அப்புறம் ஏன் அவர் காட்டி கொடுத்தார்? இதுல இருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய பாடம் என்ன? இந்த ஒரு தவக்காலமானது மனமாற்றத்திற்கான காலமாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த ஒரு நிகழ்வுல இருந்து நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்துக்க முடியும். அதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயேசுவுக்கு பல சீடர்கள் இருந்தாங்க. ஆனால் குறிப்பிட்டு 12 சீடர்கள் மட்டும் பைபிளில் அவர் தேர்ந்தெடுத்து அவர்களை தொடர்ச்சியாக வழிநடத்தி அவர்களை தேற்றி வந்தார். எதனால் அப்படின்னா, இந்த ஒரு 12 நபர்கள் தான் திருச்சபையினுடைய தூண்களாக இருக்க போகின்றார்கள் என்கின்ற அடிப்படையில் அவர் அவர்களை தயாரித்து வந்தார். இதுல வழி தவறி துரோகம் செஞ்சது யூதாஸ் இஸ்காரியோத்து. இன்று வரையில யூதாஸ் இஸ்காரியோத்து துரோகியாக அறியப்படுகின்றார், ஒரு பாவியாக அறியப்படுகின்றார். அவருடைய முடிவு ரொம்பவே கொடூரமானதாக இருந்தது. முதல்ல அவர் விருப்பப்பட்டு இயேசு கிட்ட கண்டிப்பா வந்திருக்கணும். வந்து இயேசுவினுடைய செயல்களினால் இயேசு மிகப்பெரிய அரசராக வந்துருவாரு, நமக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும், நம்ம பெரிய லெவல்ல உயர்ந்து நல்ல சுகபோகமான வாழ்க்கையை வாழலாம் என்கின்ற அடிப்படையில் உலகம் சார்ந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு யூதாஸ் இஸ்காரியோத்து வருகின்றார். ஏன்னா அந்த ஒரு காலகட்டங்கள்ல யூதர்கள் எதை எதிர்பார்த்தார்கள் என்றால், யூத நாடு அப்போ ரோமையர்களுக்கு அடிமையாக இருந்து வந்தது. யூதர்கள் இஸ்ரேலில் இருந்தாலும் அந்த ஒரு பகுதி என்பது ரோமையர்களுடைய ஆட்சிக்கு கீழே வந்தது. அதனால அவர்கள் அடிமையாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்கு மெஸ்ஸியா பயங்கரமா மாசா ஒரு போர் வீரர் மாதிரி, ஒரு அரசர் மாதிரி நம்மளை காப்பாற்றுவாரு அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு எதிர்பார்ப்பு அங்க இருந்தக்கூடிய இளைஞர்களுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். அதுல ஒரு இளைஞர் தான் யூதாஸ் இஸ்காரியோத்து. அவருக்கு விடுதலையும் முக்கியம், அவர் அரசாட்சியில் அவர் பங்கு வாங்குவதும் ரொம்ப முக்கியமாக இருந்தது. அதனாலதான் இயேசுவினுடைய போதனைகளை கேட்டு இயேசுவுக்கு பின்னால் வரக்கூடிய மக்களினுடைய கூட்டத்தை பார்த்து அவரும் இயேசுவை பின்பற்றி வருகின்றார். ஆனா இயேசுவினுடைய போதனைகளை கேட்கும் பொழுது, இயேசுவினுடைய திட்டத்தை அவர் அறியும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா இவர் என்னன்னா ஏழைகள் கூட உட்காந்து சாப்பிட்றாரு, ஏழைகளை இறைவன் மக்கள் சொல்றாரு, அரசாட்சிக்கு போவாருன்னு பார்த்தா எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல, போற போக்க பார்த்தா இவரை கொன்னுடுவாங்க போல, இவர் கூட இருந்தா நமக்கு ஆபத்து, நம்ம வாழ்க்கையும் பாழா போயிடுமே அப்படின்ற ஒரு உள்ளுணர்வு அவருக்கு தொடர்ச்சியாக இருந்து வந்தது. இதனுடைய வெளிப்பாடாக தான் ஒரு இடத்துல நறுமண தைலத்தை பூசும்பொழுது யூதாஸ் இஸ்காரியோத்து ஒரு கேள்வி எழுப்புவார். அந்த நறுமண தைலத்தை பூசுபவர்களை பார்த்து, இந்த ஒரு காசை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்கு அவருடைய நோக்கம் என்னவாக இருந்ததுன்னா, இங்கேயும் ஒரு பணம் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல அவர் யோசிச்சிருந்திருக்காரு. பல இடங்கள்ல யூதாஸ் இஸ்காரியோத்து பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தி செயல்பட்டு கொண்டிருந்திருக்கிறார். அதனால தான் அவர் இங்கே 30 வெள்ளிக்காசுகளுக்கு நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்திருக்கின்றார். விடுதலை பயணம் எடுத்துக்கோங்க. அதிகாரம் 22 வசனம் 32. அடிமை அல்லது அடிமை பெண்ணை மாடொன்று குத்தி கொன்று போட்டால் அதன் உரிமையாளர் அடிமையின் தலைவருக்கு 30 வெள்ளிக்காசு ஈடுகட்டுவார். மாடும் கல்லால் எறிந்து கொல்லப்படும். யூதர்களுடைய வழக்கப்படி 30 வெள்ளிக்காசு என்பது ஒரு அடிமையினுடைய விலை. ஒரு அடிமைக்கு 30 வெள்ளிக்காசுகளை அவர்கள் நிர்ணயித்து அதை கொடுத்து வந்தார்கள். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை 30 வெள்ளிக்காசுகளுக்கு விற்ற யூதாஸ் இஸ்காரியோத்து தனது ஆசானை அடிமை போன்று நினைத்து அவரை விற்றுவிட்டான். இயேசுவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். இயேசு இதை அனைத்தும் அறிந்தவர், இது அனைத்தும் அவருக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் ஒரு மனித இயல்பு கொண்டவர் இயேசு. இயேசு 100% மனிதர், 100% கடவுள். அவருடைய மனித இயல்பு பல இடங்கள்ல வெளிப்பட்டிருந்திருக்கும். அந்த ஒரு நிலைமையில கூடவே இருந்த ஒரு நண்பர், உடன் பயணித்த ஒரு சகோதரர் அவரை புரிந்து கொள்ளாமல் காட்டி கொடுத்திருக்கின்றார். அதுவும் சும்மா காட்டி கொடுக்காம 30 வெள்ளிக்காசுகளுக்கு காட்டி கொடுத்திருக்கின்றார். இந்த உலகத்தினுடைய மீட்பரினுடைய விலையானது வெறும் 30 வெள்ளிக்காசுகள் என்று யூதாஸ் இஸ்காரியோத்து நினைத்து காட்டி கொடுத்து விட்டான். நம்மளுடைய உறவினர்கள், நண்பர்கள் நமக்கு சின்ன ஒரு துரோகம் செஞ்சாலோ இல்லை அவங்க நம்மளை கண்டுக்கல அப்படின்னாலே நமக்கு எவ்வளவு கோபமும் எவ்வளவு வருத்தமும் மன அழுத்தமும் ஏற்படும். இங்கே கூடவே பயணித்து உடன் விருந்துண்டு படுத்துறங்கி கூடவே இருந்து சகோதரர் போல இருந்த யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவை எந்த ஒரு அடிப்படையில் காட்டி கொடுத்திருப்பார் என்று நம்மளால் யூகித்து கூட பார்க்க முடியவில்லை. அவர் ஏதோ ஒரு வஞ்சகத்தினால் இதை செய்திருக்கின்றார். திருப்பாடல் 41 அதிகாரம் 9. என் உற்ற நண்பன், நான் பெரிதும் நம்பினவர், என் உணவை உண்டவன், எனக்கு இரண்டாங்கமாய் தன் குதிகாலை தூக்குகின்றான். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 26 இறைவசனம் 14. பின்னர் பன்னிருள் ஒருவராகிய யூதாஸ் இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் 30 வெள்ளிக்காசுகள் எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டி கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். இங்கே யூதாஸ் இஸ்காரியோத்து காட்டி கொடுத்ததை தெளிவாக பார்க்கின்றோம். காட்டி கொடுத்ததுக்கு பிறகு அவர் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இறந்துட்டார், அவ்வளோதான். அதுவும் குற்ற ஒரு உணர்ச்சியினால், ஒரு மன அழுத்தத்தினால் அவர் அதை செய்தார். ஒருவேளை யூதாஸ் இஸ்காரியோத்து செய்த பாவத்தை நினைத்து மனம் மாறி மன்னிப்பு இறைவனிடம் வேண்டியிருந்தால் என்ன நடந்திருக்கும்?
பேதுருவுக்கு என்ன நடந்தது? பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மும்முறை பயத்தினால் மறுதலித்தார். மறுதலித்ததை நினைத்து வருந்தி பின்னர் இயேசு கிட்ட அவர் திரும்பி சென்றார். திரும்பி சென்றதால அவர் இயேசுவினுடைய கருணையினால் மீட்கப்பட்டார். இன்று திருச்சபையினுடைய தலைவராக இருக்கின்றார். ஏனென்றால் அவரே முதல் திருத்தந்தையாக இறைவனால் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டவர். அந்த ஒரு அதிகாரம் பகிர்ந்து அளிக்கப்பட்டது. இயேசு கிட்ட நம்ம செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி முழுமையான நம்பிக்கையோடு மன்னிப்பை வேண்டினால் நம் அனைவருக்கும் மீட்பு நிச்சயம். இதை புரிஞ்சுக்கிட்ட பேதுரு மீட்கப்பட்டார். இதை புரிந்து கொள்ளாமல் நான் பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு இது கிடையாது, எந்தவித அருகதையும் கிடையாது, என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு மனச்சோர்வு அடைந்து இறைவனுடைய இரக்கத்தின் மீது எந்தவித நம்பிக்கையும் இல்லாத யூதாஸ் இஸ்காரியோத்து தற்கொலை செய்து கொண்டார். நம்ம யாரா இருக்க போகிறோம்? பேதுருவாக இருக்க போகின்றோமா, இல்லை யூதாஸ் இஸ்காரியோத்தாக இருக்க போகின்றோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஒரு தவக்காலம் மனமாற்றத்திற்கான காலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே பேசி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்பேற்பட்ட மனமாற்றம்! நமது வாழ்க்கையிலும் நம்ம பாவங்கள் செய்கின்றோம், தவறுகள் செய்கின்றோம், இறைவனை காட்டி கொடுக்கின்றோம், இறைவனை மறுதளிக்கின்றோம். சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளுடைய பெயரை பெருசாக சொல்லாமல் அதை மறைப்பது, கிறிஸ்தவர்கள் என்று கண்டுபிடித்து விடுவார்களோ என்கின்ற அச்சத்தோடு செயல்படுவது. நம்ம கிறிஸ்தவர்களா இல்லையா அப்படின்றத நம்ம பெயர் மூலயமா அறிந்து கொள்வதே ஒரு சிறந்த ஒரு வழி. ஏனென்றால் இறைவனுடைய திருநாமத்தை நம்ம அங்கே பெருமைப்படுத்துகின்றோம். நான் ஒரு கிறிஸ்தவன் என்று நம்ம ஒவ்வொரு வாட்டியும் சொல்லும் பொழுதும் அதை நம்ம சொல்லலை அப்படின்னாலும் நம்மளோட பேர் மூலயமா அதை தெரிஞ்சுக்கிறாங்க, நம்ம கிறிஸ்தவர் என்று அறிந்து கொள்கின்றார்கள் என்றால் கிறிஸ்துவின் திருநாமத்தை நம்ம அங்கே போற்றுகின்றோம், கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமையை சேர்க்கின்றோம். மேலும் நம்ம செஞ்ச பாவங்கள் இறைவன் மன்னிப்பார் என்கின்ற முழு நம்பிக்கையோடு இறைவன் மீது, இறை இரக்கத்தின் மீது முழுமையான நம்பிக்கையை வச்சு நம்ம திரும்பி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆண்டவர் மன்னிப்பார். நீங்கள் யாரா வேணா இருங்க, என்ன பாவம் வேணா செஞ்சிருங்க, ஆனால் அந்த ஒரு பாவத்திற்காக உண்மையிலேயே மனம் வருந்தி அந்த ஒரு பாவத்தை திருப்பி நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற வாக்குறுதியை அளித்து இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுங்கள். இந்த ஒரு தவக்காலத்தில் பாவ சங்கீர்த்தனம் செய்யாதவர்கள் தயவு செஞ்சு பாவ சங்கீர்த்தனம் போய் செய்யுங்க. உங்களோட பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்று ஒரு புதிய வாழ்வை, ஒரு புதிய பிறப்பை எடுத்து வாழுங்கள். அதற்காக தான் இந்த ஒரு தவக்காலத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கின்றார்.
இதை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ உங்கள் நண்பர்கள்கிட்டையும் தயவு செஞ்சு பகிருங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனுக்கு வந்து சொல்லிடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.